ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.
நமது பகுதியில் அயோத்தி கோயிலில் ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அயோத்தி கோயிலிருந்து நம்ம பகுதி மக்களுக்கு அழைப்பிதழ், அர்ச்சிதை, நம்ம கோயிலுடைய வரைபடம், அதுவும் அச்சதை கொஞ்சம் அரிசியும் பாக்கெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. அழகாக அழைப்பிதழும் கொடுத்துருக்காங்க. இதை எல்லா வீடுகளுக்கும் கொண்டு கொடுக்க சொல்லி அயோத்தி ட்ரஸ்ட்டில் இருந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை இந்த அரிசியை வந்து ஜனவரி 22ஆம் தேதி நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க குழந்தைங்களுக்கு இந்த அரிசி கொஞ்சம் தலையில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விட்டு மீதி கொஞ்சம் அரிசியை வந்து அரிசி பானையில் போட்டு வைக்கணும். ஜனவரி 22ஆம் தேதி, அதாவது தை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை ஈவினிங் டைமில் வந்து வீடுகளில் வந்து எல்லோரும் கார்த்திகை தீபத்துக்கு எப்படி நம்ம விளக்கேற்றுவோமோ அதே மாதிரி விளக்கேற்றணும். வீடுகளில் மேலே டாப் லைட்டில் லைட் இருந்துச்சுன்னா அந்த லைட்டும் போட்டு விடணும். எல்லாருமே வந்து நம்ம இந்த பிரசாதங்கள், இந்த அழைப்பிதழும் நம்ம வீடு தேடி வந்திருக்கிறது வந்து நம்ம ராமரே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு நம்ம ஐதீகம். அதனால் எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஜனவரி 22ஆம் தேதி தை மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை சாயங்காலம் ஈவினிங் வந்து எல்லாருமே வந்து வீட்டில் விளக்கேற்றுங்க.
ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். இந்த வருகிற 22ஆம் தேதி அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி எத்தனையோ ஆண்டுகள் போராட்டத்துக்கு பிறகு இந்த வருஷம் நம்ம நிறைவேறிருக்கு. இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய புண்ணியம். அதனால் வரப்பிரசாதம் நினச்சி இது வந்து அர்ச்சதை பொருள், அழைப்பிதழ், ராமர் படம் எல்லாம் வந்திருக்கு. எல்லாரும் வந்து பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து இதை பூஜை பண்ணி 22ஆம் தேதி நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைகள் எல்லாத்துக்கும் தலையில் அரிசியை போட்டு நம்ம அரிசி பானையில் வச்சோம்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு நாளும் அழியாத செல்வமாக இருக்கும். இதை வந்து பயன்படுத்தி நம்ம கார்த்திகை தீபம் எப்படி விளக்கேற்றுவோமோ அதே மாதிரியா வீடு தவறாமல் விளக்கேற்றி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க. இது வந்து ராமர் டைரெக்டாக நம்ம வீட்டுக்கு தேடி வந்த மாதிரியா வர்றாரு. அதனால் 22ஆம் தேதி விளக்கேற்ற எல்லா மக்களும் விளக்கேற்ற மறந்துடாதுங்க. ராமர் டைரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்து வர்றாரு. அதை வந்து புண்ணியமாக நினச்சி விளக்கேற்றுங்க. ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.